நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி பத்து இந்த பத்து வருஷ பீரியடில் நான் நினைக்கிறேன் சீனா வந்து ரொம்ப ஒரு பலம் பொருந்திய நாடாக மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து ஜெர்மனி தாய்வான் ஸ்ட்ரெயிட்டுக்குள்ளே வந்துட்டு அவங்களுடைய போர்க்கப்பலை வந்துட்டு இயக்குறாங்க. அப்போ பெரிய அளவுக்கு அது ஒரு விஷயமா வந்துட்டு தெரியல. ஆனால் இப்போ ஜெர்மனியினுடைய போர்க்கப்பல் ரெண்டு போர்க்கப்பல் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் இப்போ வந்து உள்ள நுழைவதற்கு வந்துட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தாய்வான் ஸ்ட்ரெயிட்டுக்கு வெளியே வந்துட்டு காத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ கூடிய விரைவில் இன்னும் சில நாட்களில் தாய்வான் ஸ்ட்ரெயிட்டுக்குள்ளே ஜெர்மனியினுடைய போர்க்கப்பல் வந்துட்டு ஃப்ரீடம் ஆஃப் நேவிகேஷனை பறைசாற்றும் வகையில் அதில் வந்து பயணிப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது நண்பர்களே. கண்டிப்பாக வந்துட்டு அவங்க உள்ள நுழைய தான் போகிறாங்க. பட் பெரிய ஒரு தயக்கம், சீனா கிட்ட இருந்து என்ன கருத்து வருமோ, சீனா வந்துட்டு கோவப்பட்டுருவாங்களோ அப்படின்ற அந்த ஒரு கள நிலவரம் வந்து இப்போ மாறிடுச்சு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அமெரிக்கா அப்புறம் வந்து தாய்வான் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த தாய்வான் ஸ்ட்ரெயிட் அப்படின்றது ஒரு இன்டர்நேஷ்னல் வாட்டர் வே அது. ஸோ அதுக்கு யாருமே ஒட்டுமொத்தமாக உரிமை கொண்டாட முடியாது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஆனால் சீனா என்ன சொல்கிறாங்க, இந்த தாய்வான் ஸ்ட்ரெயிட் அப்படின்றது, அதாவது தாய்வானுக்கும் சீனாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதி, அந்த தாய்வான் ஸ்ட்ரெயிட் அப்படின்றது முழுக்க முழுக்க சீனாவுக்கு தான் சொந்தம் அப்படின்னு வந்து சீனா வந்து கிளைம் பண்ணுறாங்க. அவங்க தென் சீன கடல் பகுதியே ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணுறப்போ இது ஒன்றும் எனக்கு வந்துட்டு ஆச்சரியம் அளிக்கல. சரி, ஜெர்மனி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ அமெரிக்கா, கனடா அப்புறம் இன்னும் ஒரு சில மேற்கத்திய நாடுகளோட இணைய போகிறாங்க. என்ன அப்படின்னா, அந்த தாய்வான் ஸ்ட்ரெயிட்டுக்குள்ளே வந்துட்டு நுழைஞ்ச நாடுல நாங்களும் ஒன்று அப்படின்றத காமிச்சிக்கிற விதத்தில் இப்போ இந்த தாய்வான் ஸ்ட்ரெயிட்டை மேற்கத்திய நாடுகள் பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தாய்வானில் இருக்கக்கூடிய அந்த சிப் இண்டஸ்ட்ரி வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப தேவை, சீனாவினுடைய டாமினன்ஸை வந்துட்டு நம்ம அலோவ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பெரிய தலைவலி ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால இப்போ ஜெர்மனியும் வந்து இந்த தாய்வான் ஸ்ட்ரெயிட்டுக்குள்ளே வந்துட்டு போவதற்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க நண்பர்களே. ஜெர்மனியினுடைய போர்க்கப்பல் வந்து தாய்வான் ஸ்ட்ரெயிட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சீனாவினுடைய போர்க்கப்பல் வந்துட்டு அந்த ஜெர்மனியினுடைய போர்க்கப்பல் கிட்ட வந்துட்டு போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை வந்து இன்டிமிடேட் பண்ணும் விதத்தில், அதை வந்து அச்சுறுத்தும் விதத்தில், மிரட்டும் விதத்தில் சீனா வந்து செயல்களை வந்துட்டு செய்யலாம். ஜெர்மனிக்கு எதிராக கடினமான கருத்துக்களையும் வந்துட்டு சீனா வெளியிட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்கா வந்து சைனாவுக்கு எதிராக வந்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அந்த பிலிப்பைன்ஸுக்கும் சைனாவுக்கும் இடையில இந்த திங்கட்கிழமை அதிகாலை கடலில் மோதல் வந்துட்டு ஏற்பட்டது. ரெண்டு கோஸ்ட் கார்ட் ஷிப்பும் வந்துட்டு மோதிக்கிச்சு. ஸோ அதில் அமெரிக்கா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சட்டப்படி நடந்துட்டு இருந்த பிலிப்பைன்ஸினுடைய நேவி மீது சீனா வந்து அவங்களுடைய ஆதிக்க மனநிலையில வந்துட்டு தாக்குதலை வந்து தொடுத்துருக்குறாங்க. அவங்களுடைய அந்த தவறான செயல்பாடுகளுக்கு இது வந்து ஒரு லேட்டஸ்ட் எக்ஸாம்பிள், இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கடினமாக அமெரிக்கா வந்து சைனா விமர்சிச்சிருக்கிறாங்க. இதற்கு சைனா என்ன பதில் அளிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இங்கே நடக்கிற விஷயத்துக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது, நீங்கள் வந்து இதில் தலையிடாதீங்க, இதில் கருத்து சொல்கிற உரிமை வந்துட்டு உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி சீனா வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. வரும் காலத்தில் இந்த தென்சீன கடல் பகுதி சீனாவை மையமாக வச்சு நம்ம நிறைய செய்திகள் வந்து கேட்கலாம் நண்பர்களே. வரும் காலத்தில் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் வந்துட்டு அந்த இடத்துல ரொம்பவே வந்துட்டு அதிகமாகும். சரி, இப்போ இந்தியா சம்மந்தமான ஒரு முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். அர்ஜென்டினா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மல்டி பர்பஸ் யூட்டிலிட்டி ஹெலிகாப்டர், அதாவது அவங்களுடைய இராணுவத்திற்கு பயன்பாட்டு தேவைக்காக ஒரு யூட்டிலிட்டி ஹெலிகாப்டர் வந்துட்டு வாங்குவதற்கு ஒரு அக்விசிஷன் ப்ராசஸ் வந்துட்டு அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய ஹெச்ஏஎல் வந்து அவங்களுடைய ஏஎல்ஹெச் அட்வான்ஸ்டு லைட் ஹெலிகாப்டரான துருவ் ஹெலிகாப்டரை வந்துட்டு அந்த பிட்டிங் ப்ராசஸ்க்கு வந்துட்டு சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த காம்படிஷனில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ யூரோப்பினுடைய மிகப்பெரிய ஏரோஸ்பேஸ் ஜெயண்டான, அதாவது ஹெச்ஏஎல் மாதிரியான ஒரு பெரிய கம்பெனி ஏர்பஸ் அப்படின்ற அந்த நிறுவனமும் வந்து அவங்களுடைய அந்த ப்ரொபோசல் வந்து சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. எதற்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய ஹச் நூற்றி நாற்பத்தஞ்சு எம் மல்டிபர்பஸ் ஹெலிகாப்டரை வந்துட்டு இந்த பிட்டிங் ப்ராசஸில் வந்துட்டு அவங்க சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ அர்ஜென்டினாவினுடைய அந்த ஆர்மி வந்து எந்த ஹெலிகாப்டர் வந்து சூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்துட்டு எழுந்திருக்கு. நம்மளுடைய துருவ் ஹெலிகாப்டருக்கு மிகப்பெரிய ஒரு போட்டியாக வந்து இந்த ப்ராசஸில் ஏர்பஸினுடைய அந்த ஹச் நூற்றி நாற்பத்தஞ்சு ஹெலிகாப்டர் வந்துட்டு இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். நம்மளுக்கு இந்த டீல் ஓகே ஆச்சு அப்படின்னா, நம்மளுடைய ஹெலிகாப்டர் வந்துட்டு அர்ஜென்டினா வாங்குறாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஆனால் குளோபல் லெவலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆர்ம்ஸ் எக்ஸ்போர்ட்டில் மிகப்பெரிய காம்படிஷன் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு நம்ம ஒரு எக்ஸ்போர்ட் ஆர்டரை கெயின் பண்ணிட முடியாது இந்த சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும். தேஜஸ்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து பெரிய அளவுக்கு எக்ஸ்போர்ட்டை வந்து பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறோம். ஆனால் நம்மளுடைய தேஜஸ் போர் விமானத்திற்கே அமெரிக்காவினுடைய அந்த எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் இன்ஜினை வந்துட்டு நம்ம நம்பி இருக்கிறோம். ஸோ அதனால் நம்ம ஹெச்ஏஎல் வந்து அடிப்படை ரீதியிலாக இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை வந்துட்டு சரி செய்யணும். ஸோ அதில் வந்து நம்ம முக்கியமாக வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணணும். ஹெலிகாப்டர் வந்துட்டு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம். ஆல்ரெடி வந்துட்டு நம்ம சவுத் அமெரிக்கன் கண்ட்ரிஸ் ஒரு சில நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறோம். ஆனால் ஃபைட்டர் ஜெட் எக்ஸ்போர்ட் பண்ணுறது தான் ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ அதனால் ஒரு தலை சிறந்த ஃபைட்டர் ஜெட் இன்ஜினை வந்துட்டு நம்ம டெவலப் பண்ணணும். அதுதான் வந்து நம்மளை ஒரு உச்சத்துக்கு வந்துட்டு கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இன்னைக்கு வந்து அமெரிக்கா அந்த எஃப் ஃபோர் அண்ட் ஃபோர் இன்ஜினை வந்துட்டு நம்மளுக்கு கொடுப்பதில் ஒரு பெரிய அரசியல் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு எனக்கு தோணுது. இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அட்லீஸ்ட் ஒரு டசன் இன்ஜினாவது வந்துட்டு கொடுத்துருக்கணும். ஆனால் இன்ன வரைக்கும் அவங்க ஒரு இன்ஜின் கூட வந்துட்டு வழங்கலை. இந்த வருஷத்தோட இறுதிக்குள்ளேயாவது வந்துட்டு அவங்க இன்ஜின் சப்ளை ஸ்டார்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா தெரியல. ஸோ அந்தளவுக்கு அவங்க அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த ஆர்ம்ஸ் மார்க்கெட்டை வச்சு வந்துட்டு பெரிய அளவுக்கு அவங்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜிக் எய்ம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அவங்களுடைய நோக்கங்களை வந்துட்டு பூர்த்தி செய்ய முயற்சிக்கிறாங்க. ஸோ நம்மளும் அந்த லெவலுக்கு வரணும் அப்படின்றது நம்ம எல்லாருடைய ஆசையாகவும் வந்துட்டு இருக்கு. சரி, இப்போ நான் இஸ்ரேல் ஹமாஸ் அந்த போர் பிரச்சனைக்கு வந்துட்டு நான் வர்றேன். அமெரிக்காவினுடைய செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் பிளிங்கன் அவர்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவருடைய அந்த மூணு நாள் டூர் ப்ரோக்ராமை முடிச்சுட்டு கத்தார்லேருந்து வந்துட்டு இன்னைக்கு கிளம்பி இருக்கிறாரு. ஒரு பெரிய ஒரு ட்ரிப், அதாவது ரொம்ப ஒரு வேலை நிறைஞ்ச ஒரு ட்ரிப் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ இந்த டயத்தில் எப்படியாவது வந்து ஒரு அமைதி ஒப்பந்தத்தை வந்து கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரும் முயற்சியை வந்துட்டு அமெரிக்கா வந்து செஞ்சுருக்கிறாங்க. எதற்கு அமெரிக்காவுக்கு இவ்வளோ அக்கறை, ஏன் வந்து ஒரு சீஸ்ஃபயர் டீலை வந்துட்டு கொண்டு வந்தாகணும்னு சொல்லிட்டு இவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த திங்கக்கிழமை டெமோக்ராட்டிக் பார்ட்டியினுடைய அந்த கன்வென்ஷன் மீட்டில், அதாவது அந்த கட்சியினுடைய முக்கியமான பார்ட்டி கேண்டிடேட்ஸ் அப்புறம் வந்துட்டு அந்த உயர் பதவியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கூடி நிறைய விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ சிகாகோவில் வந்துட்டு அவங்க திங்கக்கிழமை இந்த மாதிரி கூடி இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ரோ பாலஸ்தீனியன் ப்ரொட்டஸ்டர்ஸ் அமெரிக்காவில் வந்துட்டு மைனாரிட்டி கம்யூனிட்டியில் வந்துட்டு இஸ்லாமியர்கள் நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு நிறைய லெஃப்ட் விங் இடதுசாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஆயிரக்கணக்கானோர் ஒன்றா திரண்டு திங்கக்கிழமை ஒன்றா திரண்டு சிக்காகோவில் அந்த கன்வென்ஷன் சென்டர் பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு பெரிய போராட்டம் வந்துட்டு அவங்க பண்ணியிருக்கிறாங்க.
அமெரிக்கன் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மைனாரிட்டி ஓட் பேங்க் அப்படின்றது ரொம்ப குரூஷியல். நிறைய ஸ்டேட்ஸ் வந்துட்டு ஸ்விங் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு சின்ன மார்ஜினில் வந்துட்டு முடிவுகள் வந்து டக்குன்னு அப்படியே வந்துட்டு மாறிடும். ஸோ அந்த மாதிரியான ஸ்டேட்ஸில் வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டி வந்து இந்த மைனாரிட்டி ஓட்டை வந்துட்டு பெரிய அளவுக்கு வந்து குறி வைக்கிறாங்க. ஸோ அதனால அந்த ப்ரோ பாலஸ்தீனியன் ப்ரொட்டஸ்டர்ஸ் ஸோ அவங்கள வந்து சமாதானப்படுத்தும் விதத்தில் அவங்களுடைய வாக்குகளை வந்துட்டு எப்படியாவது வந்து கைப்பற்றிடணும், அவங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது செஞ்சிடணும் அப்படின்ற அந்த நோக்கத்தில் டெமோக்ராட்டிக் பார்ட்டி வந்து பைடன் தலைமையில் இப்போ இருக்கக்கூடிய அந்த டெமோக்ராட்டிக் ரூல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்படியாவது இந்த காசா சீஸ்ஃபயரை கொண்டு வந்துடணும், இவங்களுடைய போராட்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதனால தான் பிளிங்கன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாவம் நாயா வந்துட்டு அலைகிறாரு, ரொம்ப வந்துட்டு கஷ்டப்படுறாரு. இப்போ வந்து அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, எப்படியோ இஸ்ரேல் வந்து ஒத்துக்கிட்டாங்க, ஒரு பிரிட்ஜிங் ப்ரொபோசலுக்கு வந்துட்டு அவங்க ஒத்துக்கிட்டாங்க, ஹமாஸ் தான் வந்துட்டு இப்போ இறுதி முடிவு வந்துட்டு எடுத்தாகணும், அவங்களும் இந்த டீலுக்கு வந்துட்டு ஓகே சொல்லுவாங்க அப்படின்னு வந்துட்டு நான் நம்புறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ ஹமாஸை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இஸ்ரேலோட ஆர்மி வந்து காசா ஸ்ட்ரிப்புக்குள்ளேயே வந்துட்டு இருக்கக்கூடாது. ஆனால் இஸ்ரேல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சில பகுதிகளில் மட்டும் வந்துட்டு நாங்கள் இருப்போம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அந்த ஒரு சில பகுதியில் ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா நெட்சரிம் காரிடார். இந்த நெட்சரிம் காரிடார் வந்துட்டு காசா ஸ்ட்ரிப்பை வடக்கு கிழக்குன்னு இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துல நடுவில் கிழிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி, முக்கியமான ஒரு கிராஸ் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல இருந்தால் வடக்குல இருந்து தெற்குக்கு யார் போகிறா, தெற்குல இருந்து வடக்குக்கு யார் போகிறா அப்படின்றது ஈஸியாக வந்துட்டு மானிட்டர் பண்ண முடியும். ஸோ அந்த இடத்துல வந்து நாங்கள் எங்களுடைய சோல்ஜர்ஸ் வந்துட்டு நாங்கள் வச்சிருப்போம், ஒரு சர்வேலன்ஸ்க்கு வந்து நாங்கள் வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்துட்டு சொல்கிறாங்க. ஆனால் ஹமாஸ் இது முடியவே முடியாது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. இஸ்ரேல் எதற்காக இந்த நெட்சரிம் காரிடாரில் வந்துட்டு அவங்களுடைய ஃபோர்ஸஸை நிறுத்தி வைக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, தெற்குல இருந்து வடக்குக்கோ வடக்குல இருந்து தெற்குக்கோ ஹமாஸ் வந்துட்டு ஈஸியா மூவ் ஆயிடக்கூடாது, திருப்பி வந்துட்டு அவங்க ரீக்ரூப் ஆயிடக்கூடாது, திருப்பி வந்து அவங்க ஒரு சில இடங்களை ஒரு நிலைகளை வந்துட்டு அவங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு கஷ்டம் அப்படின்றதுல இஸ்ரேல் ரொம்ப தெளிவாக வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த நெட்சரிம் காரிடாரை இஸ்ரேல் விட மாட்டாங்க. ஸோ இப்போ ஃபைனலாக வந்துட்டு இஸ்ரேல் ஒத்துக்கிட்டதுல என்னென்ன விஷயங்களை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றது தெரியல. இந்த சீஸ்ஃபயரினுடைய இறுதி வெர்ஷன்ல என்ன இருக்கு அப்படின்றது யாருக்கும் வந்து பெரிய அளவுக்கு தெரியல. ஆனால் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஹமாஸ் வந்து கம்ப்ளீட்டாக வந்துட்டு இஸ்ரேல் வெளியே போகணும் அப்படின்றது வந்துட்டு சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் முடியவே முடியாது அப்படின்றாங்க நண்பர்களே. ஸோ அந்த காசா சீஸ்ஃபயர் அப்படின்றது வந்துட்டு இஸ்ரேலுக்கு அவ்வளோவா முக்கியத்துவம் வாய்ந்தது கிடையாது. அமெரிக்காவுக்காக தான் வந்துட்டு ஓரளவுக்கு ஓகே சொல்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு நான் நினைக்கிறேன். ஆனால் ஹமாஸுக்கும் அமெரிக்காவுக்கும் இந்த சீஸ்ஃபயர் டீல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஹமாஸ் வந்து இந்த சீஸ்ஃபயர் டீல் வந்துச்சு அப்படின்னா பெரிய அளவுக்கு வந்துட்டு ரெக்கவர் ஆவாங்க, அவங்களுக்கு பெரும் இழப்பு வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. இப்போ இன்னைக்கு இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, டசன்ஸ் ஆஃப் ஃபைட்டர்ஸை வந்துட்டு நாங்கள் கொன்று இருக்கிறோம் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அப்போ மினிமம் இருபத்தி நாலு பேர்த்த வந்துட்டு அவங்க இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்த அந்த மோதலில் ரஃபாலையும் கான் யூனிஸ்லையும் வந்துட்டு நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மோதல்கள் நடந்த இடத்துல இருந்து அங்கேருந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை, அங்கே இருக்கக்கூடிய அந்த கட்டுமானங்களை அழிச்சதற்கப்புறம் அங்கேருந்து நிறையா ஆயுதங்களை, நிறைய எக்ஸ்ப்ளோசிவ்ஸை நாங்கள் வந்துட்டு ரெக்கவர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து அடுத்து ஒரு எவாக்குவேஷன் ஆர்டர் வந்துட்டு இஸ்ரேல் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஏர் எல் பலா அப்படின்ற ஒரு முக்கியமான பகுதியிலிருந்து மக்களை வந்துட்டு வெளியேற சொல்லியிருக்கிறாங்க. அந்த பகுதிக்குள்ள ஹமாஸ் வந்துட்டு உள்ள நுழைஞ்சிட்டாங்க. அங்கே வந்து பொதுமக்கள் மத்தியில் வந்துட்டு அவங்க ஊடுருவி இஸ்ரேல் மீது தாக்குதல் நிகழ்த்தி வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது எவாக்குவேஷன் ஆர்டர் வந்துட்டு இஸ்ரேல் வெளியிட்டு இருக்கிறாங்க. அங்கிருந்து மக்கள் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஹமாஸ் வந்து அவங்களுடைய அந்த ஒளிவு மறைவு ஆட்டத்தை வந்து நிறுத்திக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தான் அதனால பெரிய அளவுக்கு சஃபர் ஆகிறாங்க. எந்தெந்த இடத்துலலாம் மக்கள் போயிட்டு வந்துட்டு குரூப் ஆகுறாங்களோ அந்த இடத்துக்குள்ள வந்துட்டு இவங்க போய் பூந்துடுறாங்க. கடைசியில் இஸ்ரேல் என்ன சொல்றாங்க, மக்கள் அங்கிருந்து வெளியே கிளம்பணும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. ஸோ இது வந்து இவ்வளோ நாளாக இப்படி தான் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. ஹமாஸுக்கும் பெரிய இழப்பு, இஸ்ரேலுக்கும் இழப்பு, ஆனால் ஹமாஸுக்கு மாபெரும் இழப்பு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அவங்களுடைய ஃபைட்டர் ஸ்ட்ரென்த் வந்துட்டு பெரிய அளவுக்கு ரெடியூஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்றாங்க. அதனால தான் லாஸ்ட் மினிட் வரைக்கும் வந்துட்டு எவ்வளோ பேர்த்த வந்துட்டு அழிக்க முடியுமோ அவ்வளோ பேர்த்த வந்துட்டு நம்ம அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. ஸோ இதான் அந்த வீடியோவில் நான் முக்கியமாக சொல்ல வந்த செய்தி. ஒரு பக்கம் சீனா வந்து மாபெரும் பிரச்சனையை வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் இந்த இஸ்ரேல் ஹமாஸ் சீஸ்ஃபயர் அப்படின்றது அமெரிக்காவுக்கு ரொம்ப முக்கியமானதாக வந்துட்டு இருக்கு. அமெரிக்க தேர்தல் பிரச்சாரத்தில் இது வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயமா வந்துட்டு பார்க்கப்படும் நண்பர்களே. ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காம இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு வந்துட்டு உங்களுடைய சப்போர்ட்டை, உங்களுடைய ஆதரவை வந்துட்டு கொடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.